தமிழகம் முழுவதும் வரும் பதிமூன்றாம் தேதி சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக தவெக தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். திருச்சியில் இருந்து தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். அதன்படி சத்திரம் பேருந்து நிலையத்தில் விஜய் உரையாற்ற தவெக சார்பில் மனு அளிக்கப்பட்டது. ஆனால் காவல்துறை அதற்கு அனுமதி இல்லை என மறுப்பு தெரிவித்தது. இதனை அடுத்து மரக்கடை பகுதியில் இருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்க மீண்டும் மனு அளிக்கப்பட்டது. இன்று காலை மனு அளித்த நிலையில் மாலை காவல்துறை அனுமதி அளித்துள்ளது. ஆனால் ரோடு ஷோ நடத்தக்கூடாது உள்பட பல்வேறு நிபந்தனைகளை காவல்துறை விதித்துள்ளது. இந்த நிலையில் திருச்சி மரக்கடை பகுதியில் பிரச்சாரத்திற்கு காவல்துறை விதித்த நிபந்தனைகள் அனைத்தையும் தவெகவினர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இது தொடர்பாக தவெக நிர்வாகிகள் எழுத்துப்பூர்வமாக துணை ஆணையரிடம் கடிதம் அளித்தனர். இதைத் தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு துணை ஆணையர் பிரச்சாரத்திற்கு அனுமதி அளித்தார். விஜய் வருகிற பதிமூன்றாம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். ஒரே நாளில் மூன்று முதல் நான்கு மாவட்டங்களில் தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. மூன்று மாதங்களில் பதினாறு நாட்கள் மட்டுமே சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதன்படி சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் மட்டுமே சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளும் விஜய் பதினைந்து சனிக்கிழமைகள் மற்றும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளதும் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். விஜயின் இந்த விடுமுறை கால சுற்றுப்பயணத்தை வைத்து தற்போது பல்வேறு அரசியல் தலைவர்களும் விமர்சித்து வருவதும் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.